இதில் எப்படி ஜெகன்மூர்த்தியாரை உள்ளே கொண்டு வந்தாங்கன்னு தெரியல.
அதுதான் என்னுடைய கேள்வியும்.
எனக்கு அதே கேள்வி தான் இருக்குது.
இதற்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லாதது போல தானே இருக்கு.
ஏங்க போலீஸில் தலையிட்டு இருக்கா, அதுக்கு இவர் என்ன பண்ணுவார்?
ம்.
போலீஸை தூக்கிட்டு போய் தான் ரிமாண்ட் பண்ணணும், நம்ம என்ன செய்ய முடியும்? அப்புறம் என்ன செய்கிறாங்க, ஒருவேளை இவர் தான் ஆள் அனுப்பிச்சிட்டாருன்னு கெஸ் பண்ணாங்களா அது என்னன்னு தெரில. பட் அந்த தனுஷோட அம்மாவோட வீடியோ இருக்குது, ரா ஃபுட்டேஜே இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கும் ஜெகன்மூர்த்தியாருக்கு சம்மந்தம் கிடையாது. இது போக எஃப்ஐஆரில் ஜெகன்மூர்த்தியார் பேர் இல்லை,
கம்ப்ளைண்ட்லயே வந்து ஜெகன்மூர்த்தி அவர்களுடைய பெயர் இல்லைன்னு சொல்லப்படுது.
கம்ப்ளைண்ட்லேயும் இல்லை, எஃப்ஐஆர்லேயும் இல்லை. ஏழு அக்யூஸ்ட் போட்டிருக்காங்க, ஏழு பேர் பேர்லேயும் இவர் பேர் இல்லை.
ம்.
ஆனால் இவர் தூக்குறதுக்கு இரநூறு போலீஸை கொண்டு இறக்குறாங்க. இறக்கணுன்னு இவர் வீட்டில் இல்லை.
என்ன காரணமா இருக்கும் சார்?
எதுவாக வேணா இருக்கலாம், அவர் அரசியலாக இருக்கலாம், இல்லை ஈடுபட்டிருக்கலாம், ஈடுபடாமல் இருந்திருக்கலாம்.
தலித் தலைவரை இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு தான் திமுக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுது அப்படின்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு.
இல்லை, நான் அரசியல் பேச விரு நான் அரசியல் பேச விரும்பலை இதில். இல்லை, விசாரணை முடியணும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.